ஒரு இடம் கொடுத்துரும் போங்க. போனால் இப்போ எல்லாம் மீன் பிடிக்கிறாங்க. என்ன கோயில், எவ்வளோ அழகான கோயில் பார்த்தீங்களா, ஆலமரத்தடியில். ஓகே, யாரும் வந்துடாம பார்த்துக்க ஆண்டவா. அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன்னு நம்புறேன். இன்றைக்கி நான் எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா திருகோணமலை மாவட்டத்தில், குறிப்பாக நிலாவளியில் தான் இருக்கேன். ஸோ இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே போன வீடியோவில் சொல்லியிருப்பேன், நம்ம ஃபுல்லாமே சைக்கிளிங் தான் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி. ஸோ இன்றைக்கி அதுக்கான முதலாவது ரைட் தான் போக போகிறோம். ஸோ இங்கேருந்து நிலாவளியிலேருந்து திருகோணமலைக்கு கிட்டத்தட்ட ஒரு 10 கிலோமீட்டர் மாதிரி இன்றைக்கி ரைட் ஒன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஒரு பிளான் ஒன்று பண்ணி வச்சுருக்கேன். ஸோ கிட்டத்தட்ட அப் அண்ட் டவுன் 20 கிலோமீட்டர் வருது. ஸோ போய் பார்ப்போம் என்ன மாதிரி அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு பிளான் இன்றைக்கி. இதுக்கு முன்னாடி இவ்வளோ தூரம் ஒரு ரைடு ஒன்றும் சைக்கிளில் போனதில்லை. ஓகே, போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி இன்றைக்கி கிளம்பிட்டேன். ஸோ டைம் என்னன்னு பார்த்தீங்கன்னா காலையில் சரியாக 9 மணி ஆகுது. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகேங்க, ரெடி ஆயாச்சு. இந்த காகத்தோட சரியான கரைச்சலாக இருக்குது பாருங்கள், எவ்வளோ சத்தம். டயரில் காற்று. ஓகே இருக்கு. சாமியை கும்பிட்டு ஆரம்பிக்கலாம் ஃபஸ்ட் ரைடை. இப்பனே விநாயகா. ஓகே, இதுதான் நம்ம வீட்டோட ரோட். கொஞ்சம் குன்றும் குழியுமா இருக்கும் இந்த ரோடெலாம். பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வந்து திருகோணமலை டவுனுக்கே போகிறதில்ல, மூணாங்கட்டன்னு சொல்லி ஒரு இடம் ஒன்று இருக்குது. நான் உங்களுக்கு போகும்போது காட்டுறேன் எப்படின்னு. ஸோ அந்த இடத்துக்கு தான் போக போகிறோம் அன்னைக்குலேருந்து. அதாவது என்னத்துக்கு மெயினாக போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஃப்ரெண்டு ஒருத்தர் இருக்கார், அவரை போயிட்டு கொஞ்சம் மீட் பண்ணிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி தான். இப்போ போகிறதையும் வர்றதையும் ஒரு விளாகாக எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு பிளான். நல்லபடியாக போயிட்டு வரணும். ஏன்னா இதுக்கு முன்னாடி இவ்வளோ தூரம் ஒரு ரைடு ஒன்று போனதில்லை. அதாவது முல்லைத்தீவு ரோடு, இந்த ரோடு நம்ம எப்படியே நேராக ஸ்ட்ரைட்டாக போனோம்னா திருகோணமலைக்கு போகணும். இந்த ரோட்டில் தான் இப்போ நம்ம போக போகிறோம். கிட்டத்தட்ட எனக்குலேருந்து ஒரு 10 கிலோமீட்டர் இருக்குது ஃப்ரெண்டோட வீட்டுக்கு. ஸோ 10 கிலோமீட்டர் நம்ம அப் அண்ட் டவுன் மொத்தமாக பார்த்தீங்கன்னா 20 கிலோமீட்டர் வரும். டைம் என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா சரியாக 9:25 ஆச்சு. 9 மணிக்கு இன்ட்ரோ வீடியோ எடுத்து இப்போ தான் கிளம்பியிருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு 20-25 நிமிஷம் லேட் ஆகி தான் கிளம்பியிருக்கேன். காலையிலே 9 மணிக்கு ரைடை ஸ்டார்ட் பண்ணது ஒரு பிழையான முடிவுன்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா வெயில் செம்மையாக அடிக்குது. மற்ற நாளாக இருந்தால் பிரச்சனை இல்லை. பெஸ்ட்டு ரைடை நம்ம காலையிலே சீக்கிரமாக ஸ்டார்ட் பண்ணியிருக்கணும். அப்போ தான் நமக்கு ஒரு மோட்டிவேஷன் ஒன்று வரும். ஸோ தொடர்ந்து நம்மளுக்கு சைக்கிளிங் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடென்ட் ஒன்று வரும். ஃபஸ்ட் அன்னைக்கே இப்படி வெயில் அடிக்கும்போது என்னடா சைக்கிள் ஓட்டணுமா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இருந்தாலும் இந்த தடையும் தாண்டி நம்ம போயிட்டு வர்றோம் இன்னைக்கு. இப்போ ஃபுல்லாமே இதே மாதிரி நேரான ரோடாக இருந்துச்சுன்னா நமக்கு சைக்கிள் பண்ணுறதுக்கு எந்த ஒரு கஷ்டமுமே இல்லை, பேசாமல் போய்கிட்டே இருக்கலாம். ஆனால் பெரும்பாலும் இந்த மாதிரியே இருக்காது. ஒரு சில இடங்கள்ல ஏற்றத்தாழ்வாக இருக்கும், அதையும் சமாளித்து போகணும். அடடா காலையிலே ஆனால் நல்லா தாங்க இருக்கு.
ஒரு பக்கம் கஷ்டமாக இருந்தாலும் ஒரு பக்கம் நல்லா இருக்குது. சரியாக நமக்கு 10 கிலோமீட்டர் இருக்குது. பைக்கில் போனால் 18 நிமிஷத்தில் போயிடலாம். நமக்கு சைக்கிளில் போகிறதுக்கு எவ்வளோ நேரம் பிடிக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுவும் முன்னாடி பார்த்தீங்கன்னா 12 கிலோமீட்டர் மைல்கல் தெரியுது. ஓகே, இங்கேருந்து திருகோணமலைக்கு 12 கிலோமீட்டர், நம்ம போகிற லொக்கேஷனுக்கு சரியாக 10 கிலோமீட்டர் இருக்குது. சரியாக இப்போ எங்கே இருக்கும்னு பார்த்தீங்கன்னா நிலாவெளி போலீஸ் நிலையத்துக்கிட்ட தான் இருக்கும். ஸோ உங்களுக்கு அந்த பக்கம் பார்த்தா விளங்கும், வலது பக்கம். இது என்னதுப்பா? மாடுகள்லாம் இப்போ தான் ரோட்டை க்ராஸ் பண்ணுது, வேலைக்கு போகிறாங்க எல்லாம். ஓகே பாய். ஒரே நேராக முன்னாடி போகிற மாடு எங்கே போகுதோ அது பின்னாடியே அவ்வளோ மாடுகளும் போய் சேர்ந்துருக்கு. பார்க்குறதுக்கே ஒரு வித்தியாசமாக இருக்கும். அப்பா கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, இருந்தாலும் போகலாம். அதோ பாருங்க முன்னாடி போகுது ரோடு. அது நம்ம அப்படியே லெஃப்டில் போனோம்னா இந்த சைக்கிள் போணுச்சு, அந்த ரோட்டில் அப்படியே லெஃப்டில் போனோம்னா ஈஸ்டர்ன் யூனிவர்சிட்டிக்கு போகலாம். கிழக்கு பல்கலைக்கழகத்துக்கான ரோடு அதுதான், அதுக்குள்ளே தான் இருக்குது. திருகோணமலைன்னு போர்டு அடிச்சிருக்கு. இதோ இந்த ரோட்டில் எப்படியே போனோம்னா லெஃப்டில் போனோம்னா 2 கிலோமீட்டர் கேம்பஸுக்கு இருக்குது. கோயில் ஒன்று இருக்குது. பனே முருகா. இன்னொன்று பார்த்தீங்கன்னா சரியாக 9:40 ஆகுது. இன்னும் நமக்கு இருக்குது 7.8 கிலோமீட்டர் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு எவ்வளோ ஸ்பீடில் போகிறோன்னு பார்த்தீங்கன்னா 20 கிலோமீட்டர் ஸ்பீடில் போய்கிட்டு இருக்கோம். ஓகே, யாரும் வந்துடாம பார்த்துக்க ஆண்டவா. இருக்கும். என்னடா நீ மட்டும் தான் இங்கே வந்து சைக்கிள் ஓடிக்கிருக்கியா அப்படின்னு சொல்லி. எனக்கு முன்னாடி பாருங்கள் எத்தனை பேர் சைக்கிளில் போகிறாங்கன்னு. கிட்டத்தட்ட ஒரு 3-4 பேர் சைக்கிளில் தான் இந்த டைமில் போய்க்கிருக்காங்க. ஸோ இதெல்லாம் பெரிய விஷயமே இல்லை இங்கே. ஸோ இதெல்லாம் நத்திங்னு சொல்லலாம். அதான் நம்மளும் ட்ரை பண்ணி பார்க்கலான்னு. அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம ஊர்லனா சைக்கிளில் போகவே முடியாது. ஏன்னா கொஞ்சம் தூரம் சைக்கிளில் போகலாம், போகும்போது போனாலும் வரும்போது வரையில தள்ளிக்கிட்டு தான் வரணும். ஏன்னா அவ்வளோ பெரிய மேடு பள்ளமாக இருக்கும். நான் பெரும்பாலும் இங்கே இருக்கவங்க கொஞ்சம் கொடுத்து வச்சவங்கன்னே சொல்லணும். இதை பாருங்க, 2 பொடியம்மா சைக்கிளில் போகிறாங்க எப்படின்னு. வாவ், இந்த இடம் பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்கும். முன்னாடி ஒரு பாலம் ஒன்று இருக்குது, நிறைய பேர் மீன் பிடிக்கிறாங்க. ஸோ நான் உங்களுக்கு அந்த பக்கம் போய் காட்டுறேன். இது ஆஃப் ரோடு தான், அதான் தெரியும். இது வந்து பழைய பாலம். பழைய பாலம் இப்போ எல்லாம் மீன் பிடிக்கிறாங்க.
மீன் பிடிச்சி கொண்டு இருக்காங்க. தூண்டில தான் பிடிக்கிறாங்க. நம்மளும் ஒரு நாள் வந்து இன்னைக்கு மீன் பிடிக்கணும். ரொம்ப நாள் எனக்கு ஆசை. நான் போகும்போதெல்லாம் இந்த வழியாக போகும்போதெல்லாம் அதை பார்த்துட்டே தான் போவேன். நம்மளும் ஒரு நாள் வந்து அவனுக்கு மீன் பிடிக்கும். பெரும்பாலுமே மேல் மாகாணத்தை விட கிழக்கு மாகாணத்தில் தான் வெயில் அதிகமாக அடிக்கும். அது மழை காலமாக இருந்தாலும் சரி, இல்லைன்னா வெயில் காலமாக இருந்தாலும் சரி, எப்போ இங்கே தான் வெயில் ஜாஸ்தி. இப்போ இதில் ஓட்டி வந்து கையெல்லாம் கருத்துருச்சு. எப்படியாவது 12 மணிக்குள்ளே போயிருவேனா. 4.5 கிலோமீட்டர் தான் இருக்குது நமக்கு. இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா சரியாக புளியங்குளம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல தான் இருக்கும். இங்கனைக்கிலேருந்து கிட்டத்தட்ட ஒரு 4 கிலோமீட்டர் மாதிரி இருக்குது நம்மளோட லொக்கேஷனுக்கு போகிறதுக்கு. எவ்வளோ அழகான கோயில் பார்த்தீங்களா, ஆலமரத்தடியில். ஸ்காட் இப்போ நம்ம சரியாக எங்கே இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா உப்புவேலி ஜங்ஷனுக்கிட்ட தான் இருக்கும். அதை மூணாங்கடை ஜங்ஷன்னு சொல்லலாம். மூணாங்கடை ரவுண்டு போர்டுன்னு சொல்லி சொல்லுவாங்க. திருகோணமலை பக்கம் போகிறதில்ல, ஸ்ட்ரைட்டாக தான் போக போகிறோம். பொறுமையாக போய்க்கலாம். காப்பரேட் பண்ணுறாங்க கூட ரோடெல்லாம். ஒரு இடம் கொடுத்துரும் போங்க. ஓகே, நம்ம அப்படியே அந்த ரோட்டில் இடது பக்கம் போயிருந்தோம்னா ஸ்ட்ரைட்டாக நம்ம எங்கே போகலாம், திருகோணமலை டவுனுக்கு போகலாம். இது வந்து உப்புவெளி ரோடு. சரியாக நமக்கு இருக்குது இன்னும் 2.6 கிலோமீட்டர் இருக்குது நமக்கு. சரியாக 10 மணி, இன்னும் ஒரு 2.5 கிலோமீட்டர்னு வச்சுக்கலாம். 2.5 கிலோமீட்டர் தான் இருக்குது. அது அசால்ட்டாக போயிடலாம்னு நினைக்கிறேன். இவ்வளோ தூரம் வந்தது எனக்கே ஒரு விதமாக ஒரு ஆச்சரியமாக இருக்குன்னா பாருங்களேன். பரவாயில்ல, இது நல்லா இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது எனக்கும். உண்மையாலுமே சூப்பராக இருக்குங்க. ஒரு ரெஸ்ட் ஒன்று எடுத்துகிட்டு போகலாம். டைம் என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா சரியாக 10:04 ஆயிடுச்சு. கேமராவில் தெரியுதான்னு தெரியல. ஸோ இன்னும் நமக்கு இருக்குது சரியாக ஒரு இன்னொரு 2.5 கிலோமீட்டர் தான் போகிறதுக்கு இருக்குது. அந்த தூரத்தையும் வெற்றிகரமாக நம்ம கடந்து முடிஞ்சிடலாம். ஓகே, வாங்க போகலாம். ஸோ நிறைய பேர் கேட்பீங்க, என்ன டயர்டாக இருக்கா அப்படின்னு சொல்லி, கஷ்டமாக இருக்கா டயர்டாக இருக்கா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்பீங்க. ஆனால் உண்மையாக சொல்ல போனால் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட கஷ்டம் இல்லை. ஒரு சின்ன மேடு மாதிரி தான் இருக்குது. ஆனாலும் அது அசால்ட்டாக போயிடும். நம்ம சைக்கிள் பார்த்தீங்கன்னா கியர் சைக்கிள் தான். ஆனால் கியர் மாறாது, அது ஒரே கியர் தான். நம்ம செயினை கையால் மாற்றி மாற்றி தான் ஓடணும். கியர் மாற்றுறதா இருந்தால் நான் அப்படி மாற்றுறது இல்லை, ஒரே கியரில் தான் போட்டு வச்சிருக்கேன். அதே கியரில் தான் எல்லா இடமும் அதே கியரில் தான் ஓடுறது. வேகமாக போகணும்னு பார்த்தா தான் குறுக்கு அந்த கௌசிக் கந்தா அப்படிங்கிற மாதிரி வருவாங்க. இப்போ உப்புவெளி போலீஸ்கிட்ட தான் இருக்கும். ஸோ போர்டு தெரிஞ்சான்னு தெரியலை. உப்புவெளி ரோட்டில் வந்துட்டு இருக்கோம். உப்புவெளி போலீஸ்கிட்ட தான் இருக்கும். வந்து லொக்கேஷனுக்கு கிட்ட வந்தாச்சு. இப்போது இந்த இடத்துக்கு பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல பேர் சொல்லுவாங்க, எனக்கு பேர் மறந்துட்டு. கொழும்பு போகிறதா இருந்தால் இந்த பக்கம் போகணும், ரைட்டில் போகணும். நம்மளும் இந்த பக்கம் தான் போகணும். வேறு என்ன பேர் பார்த்தீங்கன்னா நல்ல பேர் ஒன்று இருக்குங்க, பேர் மறந்துட்டு.
ஸோ பொறுமையாக போய்க்கலாம். ஸோ இங்கனைக்குலேருந்து நமக்கு ஒரு 800 மீட்டர் மாதிரி தான் இருக்குது. ஓகே, போங்க போங்க போங்க. இங்கேருந்து நமக்கு சரியாக ஒரு 800 மீட்டர் மாதிரி தான் இருக்குது. இது எந்த பக்கம் போகிறோம்னு பார்த்தீங்கன்னா இந்த ரோடுக்கு பேர் சொல்கிறது பாளையத்தூர் ரோடு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. எஸ், ஆல்மோஸ்ட் நம்ம வந்தாச்சு. பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய ஏசி பஸ்ஸெல்லாம் ரிப்பேரிங் பண்ணுவாங்க. இன்ஜின்லேருந்து ஃபுல்லாக எல்லாமே கழட்டி மாற்றுற வேலை எல்லாமே நடக்கும். டிங்கரிங்லேருந்து எல்லாமே நடக்குது. உங்களுக்கு பார்த்தா தெரியும். லெஃப்ட் பக்கம் பார்த்தீங்கன்னா ரயில்வே ட்ரக்கு போகுது. இது வந்து கொழும்புக்கு போகிற ட்ரெயின்லாம் இந்த ட்ரெக் வழியாக தான் போகும். ஓகேங்க, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஃப்ரெண்டோட வீட்டுக்கு வந்தாச்சு. ஸோ எப்படி நான் ஈவினிங் தான் இங்கேருந்து கிளம்புவேன். ஸோ அந்த டைமுக்கு ரிட்டர்ன் vlog வந்து பண்ணுறேன். ஏன்னா ரெண்டு vlog-ஐயுமே கண்டினியூஸாக போட்டோம்னா லென்த்து கூடிடும், வீடியோ லென்த்து கூடிடும். அதனால் ரெண்டையும் ஒவ்வொரு பாட்டாக போடுறேன்.
ஸோ டைம் என்னென்னு பார்த்தீங்கன்னா சரியாக 10 மணி 16 நிமிடம் ஆகுது. ஸோ 10:14க்கு மாதிரி நான் இங்கே இடத்துக்கு வந்துட்டேன், லொக்கேஷனுக்கு வந்துட்டேன். ஸோ கிட்டத்தட்ட நமக்கு 9:30 மணினா கிட்டத்தட்ட நமக்கு 50 நிமிஷம் மாதிரி இந்த 10 கிலோமீட்டர் நமக்கு சைக்கிளில் வர்றதுக்காக 50 நிமிஷம் பிடிச்சிருக்குது. ஸோ அது பெஸ்ட் டைம் அப்படிங்கிறதுனால தான் நமக்கு 50 நிமிஷம் பிடிச்சிச்சு. ஸோ போக போக நம்ம கொஞ்சம் வார்ம் அப் பண்ணி கொஞ்சம் ப்ராக்டிஸ் எடுத்தோம்னா நமக்கு கிட்டத்தட்ட அவ்வளோ நேரம் போகாது அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு 30 நிமிஷத்தில் மாதிரி 10 கிலோமீட்டர் நமக்கு வந்துடலாம். ஓகே ஸ்குவாட், இந்த வீடியோ நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன்.